ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அந்த புத்தகத்தில் இருக்கிற தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படிங்கிற ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்கிற மிக மிக முக்கியமான பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். கூடுதலாக புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம், சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாடத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா, இந்த பாடம் வந்து புக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஜ் இருக்குதுங்க, அதிகமான பக்கம் கொண்ட பாடமாக இருக்குது. ஆனால் இந்த அதிகமான பக்கத்தை நம்ம படிக்கணுமான்னு கேட்டால் எல்லாமே நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல படித்த பாயிண்டாக தான் இருக்குதுங்க. நம்ம 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டு தான் இங்கே வந்து இருக்குது. பாடம் வந்து பெருசாக இருக்குது, வளவலான நிறைய பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பாயிண்ட்டு எல்லாம் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல படிச்சிருக்கோம். ஸோ படித்த ஒரு ஃபீல் தான் வந்து வருது, புதுசாக படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரல. ஸோ என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த பாடத்தை நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் புக்கில் வந்து ஒரு 2-3 முறை வாட்ச் விட்ருங்க. ஒரு 2 முறை 3 முறை சும்மா ஓரலாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வாட்ச் விட்ருங்க. என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புக்கு இல்லைன்னா பிடிஎஃப்லையாவது படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வீடியோவை நீங்கள் ஒரு 5-6 முறை ரிப்பீட்டாக வந்து பார்த்தீங்கன்னாவே உங்கள் மைண்டில் அப்படியே பசுமரத்து ஆணி போல் பதிஞ்சிரும். அதுக்குன்னு வந்து நான் கேரண்டி, சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு முறை வாட்சி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு முக்கியமான பாயிண்ட்ஸை ரிப்பீட்டாக பார்த்துக்கிட்டே இருங்க. சரி, இப்போ இன்னொரு ரெக்வஸ்ட்டையும் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். என்ன அப்படின்னா, நல்ல நல்ல கண்டென்ட்டுக்கு வியூஸ் கம்மியாக தான் போகுது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கா அப்படிங்கிறதையும் போட்டு விடுங்க. அடுத்து உங்களுக்கு என்ன தேவைப்படுது, அதாவது இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இருக்க வீடியோ எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சு தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றியும் போட்டு விடுங்க. அதை பற்றியும் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம், சரிங்களா? சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பாயிண்ட்டுக்குள்ளே போவோம். முதல்ல இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்ட்ராபோ அப்படிங்கிற ஒரு அறிஞரை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ராபோ யார் அப்படின்னு பார்த்தா, கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிந்தனையாளர், புவியியலாளர். இவரை பற்றி நாம் ஏன் பேசணும் அப்படின்னா, இவர் கிமு 63லேருந்து கிபி 24 வரைக்கும் வாழ்ந்தவர். இவரை பற்றி ஏன் நினைக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இவர் அவர் காலத்தில் இருந்த பாண்டிய அரசை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதாவது ஸ்ட்ராபோ முதல் நூற்றாண்டில் வாழ்ந்தவர், அவர் தமிழ்நாட்டில் இருந்த பாண்டிய அரசை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்படின்னா தமிழர் பண்பாடு எந்த அளவுக்கு அந்த காலத்தில் சிறப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது கலிங்க அரசர் காரவேலர். இவரை பற்றி சொல்லணும்னா, இவர் கிமு 165 ஒரு கல்வெட்டை வெட்டி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு படித்து பார்க்கும் பொழுது 132 வருடமாக இருந்த தமிழ் கூட்டமைப்பு. தமிழ் கூட்டமைப்புன்னா அந்த காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்டவங்க யாருங்க? சேர சோழ பாண்டியர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் தமிழர் கூட்டமைப்பு. அந்த தமிழ் கூட்டமைப்பை கலிங்க அரசர் காரவேலர் அழித்தார் அப்படிங்கிற தகவலை அதில் சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்த தமிழ் கூட்டமைப்பை பற்றி அகநானூர்லேயும் கொடுத்துருக்காங்க. அகநானூரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் கூட்டமைப்பு பிற நாட்டு படையெடுப்புக்கு எதிராக சண்டையிட்டது அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கெங்கே எந்தெந்த பாயிண்ட் வருதுங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது கடையெழு வள்ளல்களை கொடுத்துருக்காங்க. கடையெழு வள்ளல்களை பற்றி நம்ம தமிழ் புத்தகத்தில் படிச்சிருப்போம். மெயினாக இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது கடையெழு வள்ளல்களை பற்றி 2 புலவர்கள் சொல்கிறாங்க. ஒன்று கபிலர் சொல்கிறாரு, இன்னொருத்தர் ஔவையார் சொல்கிறாரு. இங்கே ஔவையாரை பற்றி தான் மெயினாக பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஔவையார் அப்படின்னா மதிப்புக்கு உரிய பெண் அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக ஔவையாருங்கிற பேர் யாருக்கு வைப்பாங்க அப்படின்னா தமிழ் இலக்கியத்திற்கு, அதாவது தமிழுடைய இலக்கியத்திற்கு யார் யார் வந்து சிறந்த பங்களிப்பை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் ஔவையாருங்கிற பேர் வைப்பாங்க. குறிப்பாக அப்படி தமிழுக்கு சிறப்பு செஞ்ச 6 பெண்மணிகளுக்கு ஔவையார் என்ற பேர் வழங்கப்பட்டிருக்கு. முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க. 6 பெண்கள் ஔவையாருங்கிற பேர்லேயே இருந்திருக்காங்க. இதில் 2 ஔவையார்கள் மட்டும்தான் நமக்கு முக்கியம். ஒன்று கிபி முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு ஔவையார். அடுத்தது கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார். இந்த 2 பேரை பற்றி தான் இங்கே பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். கிபி முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார்னா இவர் அதியமானுடைய அரசவை புலவராக இருந்திருக்கிறார். சரிங்களா? அதியமான் காலத்தைச் சேர்ந்தவர் தான் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார். குறிப்பாக அதியமான், திருவள்ளுவர், கபிலர் இவங்களுடைய சமகாலத்தை சார்ந்தவர். இவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அந்த பாடல்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு போன்ற நூல்கள்லாம் இருக்குது. குறிப்பாக இந்த ஔவையார் ஒரு போரையே தடுத்திருக்காரு அப்படின்னு தகவலையும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தை அப்போ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த மன்னர் வந்து தொண்டைமான். அவருக்கும் அதியமானுக்கும் சண்டை வருது. அந்த சண்டையை ஔவையார் வந்து தடுத்தார் அப்படிங்கிற செய்தியும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் கொடுத்துருக்காங்க. இந்த ஔவையார் வந்து சோழர் காலத்தை சேர்ந்தவங்க. இவங்க நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கான நீதி கதைகள், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் இதெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சற்று வளர்ந்த குழந்தைகள், அதாவது கொஞ்சம் பெரியவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி மூதுரை, நல்வழி அப்படிங்கிற 2 நூல்களையும் எழுதியிருக்காங்க. இந்த நூல்களையெல்லாம் எழுதினவர் யாருன்னா பிற்கால ஔவையார், அதாவது கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார் தான் இதெல்லாம் எழுதியிருக்காங்க. அடுத்தது பட்டினப்பாலை அப்படிங்கிற ஒரு நூலை பற்றி குறிப்பிடுறாங்க. இந்த பட்டினப்பாலை பல வகையான வரிகளை பற்றி குறிப்பிடுது. அதாவது வரிகள் என்னென்ன மாதிரி டேக்ஸ் போட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பட்டினப்பாலை குறிப்பிட்டிருக்கு. அடுத்தது பாண்டியர் கல்வெட்டு. பாண்டியர் கல்வெட்டு குறிப்பாக 2 செய்திகளை சொல்லுதுங்க. ஒன்று, முத்து குளித்தல் அந்த தொழிலில் ஈடுபட்ட காலத்திகர் அவங்கள பற்றி சொல்லுது. இரண்டாவது முதன்மை எழுத்தர், அதாவது கணத்திகன் அப்படிங்கிற பற்றி குறிப்பிடுது. ஸோ இந்த பாயிண்ட்டை ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்தது அந்த காலத்தில் இருந்த சமுதாய பிரிவுகள். சமுதாய பிரிவுகளில் அந்த காலத்தில் எப்படி பிரித்து வச்சுருந்தாங்கன்னா செய்யும் தொழிலின் அடிப்படையில் பிரித்து வச்சுருந்தாங்க.
குறிப்பாக வர்த்தகர்களை வந்து வைசியர்கள் அப்படின்னு பிரித்து வச்சாங்க, விவசாயிகளை வேளாளர் அப்படின்னு பிரித்து வச்சாங்க, ஆட்சி புரிபவர்களை கடம்பன் அப்படின்னு பிரித்து வச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பிரிவுகளாக அப்போ இருந்தது. அப்போ வந்து ஜாதி முறை என்பது இல்லை, இப்படி தான் வந்து சமுதாய பிரிவு இருந்திருக்கு. அடுத்தது அப்போ இருந்த முதன்மை கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் தான் தமிழ்நாட்டு பழங்குடியினரின் வழிபாட்டு கடவுளாக இருந்திருக்காரு. அடுத்தது திருவள்ளுவர். இப்போ தாங்க மெயின் கண்டென்ட்டுக்குள்ளேயே என்ட்ராகிறோம். திருவள்ளுவர் தான் அந்த அரசியல் சிந்தனைகளை நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பகுதியை நீங்கள் கொஞ்சம் டீப்பாக படித்து தான் ஆகணும், ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. குறிப்பாக திருவள்ளுவர் திருக்குறளை 3 பாலாக பிரிச்சிருக்காரு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இங்கே வந்து பொருட்பாலை பற்றி தான் மெயினாக பேசுகிறாங்க. பொருட்பால் என்பது 7 பகுதிகள் கொண்டதாக இருந்திருக்கு. பொருட்பால் என்பது 7 பகுதி கொண்டதாக இருக்குது. 7 பகுதி கொண்டதுன்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது போக்கியார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து சொல்கிறாரு. பொருட்பால் 7 பகுதியை கொண்டதுன்னு போக்கியார் என்ற புலவர் வந்து சொல்கிறாரு. அரசியல் 5, அமைச்சியல் ஈரைந்து, உருவியல் 2, 1 ஒன்கூழ், இருவியல் தின்படை, நட்பு 17, குடி 13, என் பொருள் 7 இவை அப்படின்னு சொல்லிட்டு பொருட்பால் 7 பகுதி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு போக்கியார் என்ற ஒரு புலவர் குறிப்பிட்றாரு. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பொருட்பாலில் 70 அதிகாரம் இருக்குது, அது 7 பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தா அரசியலில் 25, அமைச்சியல் 10, அரண் 2, கூழ் 1, படை 2, நட்பு 17, குடி 13. இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. இப்படி வந்து 7 பகுதியாக பிரிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அரசர்களுக்கான அறிவுரைகள், அவங்க எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக வாசிக்கிட்டே வருவோம். முதல்ல வந்து அரசனின் இயல்பை கூறும் 25 அதிகாரங்களை பார்ப்போம். குறிப்பாக பொருட்பாலுடைய முதல் குறள் என்ன அப்படின்னு பார்த்தா படைக்குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் இந்த ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படிங்கிறது தான் பொருட்பாலின் முதல் குறள். அதாவது அரசருக்குள்ள ஆண்மகன் யாரு அப்படின்னா இந்த ஆறும் பெற்றவன் அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து. ஸோ இந்த குறளை பார்த்துக்கோங்க, இதுதான் பொருட்பாலுடைய முதல் குறள். குறிப்பாக திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது இறைமாட்சி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து இடுக்கண் அறியாமை அப்படிங்கிற அதிகாரம் வரைக்கும் கிட்டத்தட்ட 25 அதிகாரங்களில் அரசர்களுடைய பேரை 46 முறை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அரசர்களின் பெயரை 46 முறை சொல்லியிருக்காரு. என்னென்ன பேரில் சொல்லியிருக்காருன்னா அரசர்னு சொல்லியிருக்காரு, ஒரு சில இடங்களில் வேந்தர்னு சொல்லியிருக்காரு, ஒரு சில இடங்களில் நிலன் ஆண்டவர்னு சொல்லியிருக்காரு, ஒரு சில இடங்களில் மன்னவர்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு பெயர்களில் அரசனை 46 முறை வந்து சுட்டி காட்டியிருக்காரு அப்படிங்கிற தகவலை இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது மக்கள் நல அரசு. மக்கள் நல அரசுனா திருவள்ளுவருடைய அரசியலமைப்பு மக்கள் நல அரசு அப்படிங்கிற அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக மக்கள் நல அரசை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுள் இறையென்று வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குறளில் வந்து, அதாவது மக்களை நல்லா பார்த்துக்கிற அரசன் இறைவனாக கருதப்படுவான் அப்படிங்கிற தகவலை வந்து இங்கே சொல்கிறாரு.
அடுத்தது நல்லாட்சி. நல்லாட்சியை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. அப்போ அரசன் வந்து எப்படி நல்லாட்சி பண்ணணும் அப்படிங்கிறதையும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது குடிமக்கள் பாதுகாப்பு. குடிமக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் திருவள்ளுவர் சொல்கிறாரு. குடிதளியி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளியி நிற்கும் உலகு அப்படின்னு குடிமக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்தது குடிமக்களுடைய கோபம் அரச கூட அழிக்கும் அப்படிங்கிறதையும் திருவள்ளுவர் சொல்கிறாரு. எப்படி அழிக்கும்னா, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்று செல்வத்தை தேய்க்கும் படை அப்படிங்கிற ஒரு திருக்குறளில் குடிமக்கள் கோவப்பட்டாங்கன்னா அரசு கூட அழிஞ்சு போகும் அப்படிங்கிற தகவலை சொல்கிறாரு. இந்த திருக்குறளையெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த திருக்குறளில் மெயின் கருத்து என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது இந்த திருக்குறள் எதை பற்றி பேசுது? நல்லாட்சியை பற்றி பேசுதா? குடிமக்கள் பாதுகாப்பை பற்றி பேசுதா? குடிமக்களின் கோபம் வந்து அரசை அழிக்கும்ங்கிறத பேசுதா அப்படிங்கிற மைய கருத்தை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. திருக்குறளுடைய ஆர்டரை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த திருக்குறளை முன்ன பின்ன மாற்றி போட்டு சரியான ஆர்டர் எதுன்னு கூட கேட்கலாம். ஸோ திருக்குறளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அது எதுக்காக சொல்லப்பட்டிருக்குங்கிற கருத்தையும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வருவாயை பெருக்கும் 4 வழிகளை குறிப்பிடுறாரு. வருவாயை எப்படியெல்லாம் பெருக்கலாம் அப்படிங்கிறத 4 வழிகளில் குறிப்பிடுறாரு. அடுத்தது இறைமாட்சி அப்படிங்கிற அதிகாரத்தில் தான் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு அப்படிங்கிற ஒரு திருக்குறள் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது மகாகவி பாரதியாரை பற்றி பார்க்க போகிறோம். மகாகவி அப்படின்னா பெரிய கவிஞர் அப்படின்னு அர்த்தம். இப்படிப்பட்ட மிகப்பெரிய கவிஞர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். இவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வரியை எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜன்மம் இந்தேசத்தில் எய்தினராயின் வேதீராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே இனம் அப்படிங்கிறத பாரதியார் வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக பாரதியாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் கவிஞராகவும் இருந்திருக்காரு, அதே சமயத்தில் இதழ் ஆசிரியராகவும் விளங்கியிருக்காரு. கவிஞராக இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. இங்கே குறிப்பிட்ட சில நூல்களை மட்டும் கொடுத்துருக்காங்க. கண்ணன் பாட்டு, நிலவும் வான்மீனும் காற்றும், பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிற இந்த நூல்கள் எழுதியிருக்காரு. 1908 சுதேச கீதங்கள் அப்படிங்கிற பாடல் தொகுப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதை வேணால் படிச்சுக்கோங்க, இது புதுசாக இருக்குது. ஏன்னா இது வந்து யாருமே படிச்சிருக்க மாட்டோம். ஸோ இங்கே தான் அந்த பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருது. சுதேச கீதங்கள் எப்போ வெளியிடப்பட்டதுன்னா 1908 வந்து வெளியிடப்பட்டது. அடுத்தது இவர் இதழாசிரியராக என்ன பண்ணார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குறிப்பாக 1904 சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு இதழில் வந்து துணை ஆசிரியராக வந்து இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அடுத்தது 1906 மே மாதத்தில் இந்தியா என்ற நாளிதழ் வந்து தொடங்கப்படுது. இந்த நாளிதழுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, பிரெஞ்சு புரட்சியுடைய கோட்பாடான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது எல்லாத்தையும் வலியுறுத்துறது தான் இந்த இந்தியா என்ற நாளிதழின் குறிக்கோள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியா என்ற இதழுடைய சிறப்புகளை கொடுத்துருக்காங்க.
இந்த இந்தியா என்ற இதழ் தான் தமிழ் பத்திரிகை துறையில் ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வந்து ஒரு புரட்சிகரமான முன்முயற்சின்னு சொல்கிறாங்க. புரட்சியை வெளிப்படுத்தும் விதமாக இந்த இந்தியா என்ற நாளிதழ் சிகப்பு தாளில் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, ரெட் கலர் பேப்பரில் அச்சிடப்பட்டு வெளிவந்திருக்கு. குறிப்பாக அரசியல் கேலி சித்திரத்துடன் வெளியிடப்பட்ட முதல் நாளேடு, தமிழின் முதல் நாளேடு எதுன்னா அது இந்தியா தான். இந்த பாயிண்டெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்தது விஜயா என்ற இதழ்லையும் வந்து பாரதியார் வந்து பணியாற்றியிருக்காரு. அந்த இதழ் என்ன அப்படின்னா தமிழ் தினசரி நாளிதழ். அடுத்தது பாலபாரதா அப்படிங்கிறதையும் வெளியிட்டிருக்காரு. இது ஆங்கில மாத இதழ். பாலபாரதா என்பது மாதம் மாதம் வரக்கூடிய இதழ், ஆங்கிலத்தில் வரக்கூடியது. அடுத்தது சூரியோதயம். சூரியோதயம் அப்படிங்கிறது இது வந்து பார்த்தா உள்நாட்டு வார இதழ். இது எங்கிருந்து வந்ததுன்னா பாண்டிச்சேரியிலிருந்து வந்தது. இது தமிழ்நாட்டிலேருந்து வரல, பாண்டிச்சேரிக்கு பாரதியார் வந்து தப்பிச்சு போனார். அப்போ அங்கிருந்த சமயங்கள்லேருந்து வெளியிடப்பட்டதான் சூரியோதயம் அப்படிங்கிற இதழ். அடுத்தது இவரை பற்றி சொல்லணுன்னா சுயராஜ்ய தினம் அதை கொண்டாடி இருக்காரு. ஸோ அதை பற்றி கொடுத்துருக்காங்க. 1908 சுயராஜ் தினம் அப்படிங்கிறத கொண்டாடுறதுக்காக சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த கூட்டத்துக்கு வந்த மக்களுக்கு நிறைய கவிதைகளை ஃப்ரீயாக பேப்பரில் அச்சிட்டு வெளியிட்டிருக்காரு. அதாவது வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரதம் போன்ற அந்த கவிதைகள் எல்லாத்தையுமே பிரிண்டிங் பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட கையில் கொடுத்துருக்காரு. வரவங்க போகிறவங்கட்டெல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாரதியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. பாரதியார் எப்போ பிறந்தாருன்னா 1882 டிசம்பர் 11 பிறந்தார். எங்கே பிறந்தாருன்னா திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சுப்பையா. 7 வயதிலேயே கவிதை எழுதும் திறன் பெற்றவராக இருந்திருக்காரு. 11ஆம் வயதில் தான் எல்லாராலையும் புகழப்பட்டிருக்காரு. அலகாபாத் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இல்லை, இது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஸோ அங்கே வந்து போய் இவர் வந்து அங்கே நடந்த நுழைவுத் தேர்வுலையும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. குறிப்பாக ஆங்கிலேயர்கிட்ட தப்பிக்க இவர் தான் பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போவார். ஏன்னா இங்கே வந்து உள்ளே வந்து வஉசிக்கு ஆதரவாக சாட்சி சொன்னதுனால ஆங்கில அரசு கைது பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் தான் 1908 பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போயிடுவார். அங்கிருந்து தான் சூரியோதயம் அப்படிங்கிற வார இதில் வந்து வெளியிட்டிருப்பார். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1919 ராஜாஜியுடைய வீட்டில் வந்து பாரதியாரும் காந்திஜி அவர்களும் வந்து சந்திச்சுக்கிறாங்க. முதல் முறையாக மீட் பண்ணுறதே அங்கே தான் மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தமிழ் புத்தகத்தில் படிச்சிருப்போம். அடுத்தது விவேகானந்தருடைய சீடராக இருந்த சகோதரி நிவேதிதா அவங்கக்கிட்ட போய் பாரதியார் வந்து ஆசி வாங்கியிருப்பார். இந்த தகவல் வந்து பழைய புக்கில் இருக்கும், பழைய சமச்சீர் புக்கில் இருக்கும், புது சமச்சீர் புத்தகத்தில் இல்லை. அடுத்தது இவர் சொன்ன முக்கியமான கூற்றை வந்து கொடுத்துருக்காங்க. ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும். நாம் 1000 பிரிவுகளாக வேண்டுமானாலும் பிரிந்திருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அந்நிய படையெடுப்பை நியாயப்படுத்த முடியாது அப்படிங்கிற கூற்றையும் கொடுத்திருக்காரு. குறிப்பாக இவர் எப்போ இறந்தாருன்னா 1921 செப்டம்பர் 11ஆம் தேதி இறந்துட்டார். இறந்த பிறகு இறுதிச் சடங்குல வெறும் 14 நபர்கள் மட்டுமே கலந்து கொண்டார்களாம். ரொம்ப கம்மியான பேர் தான் கலந்துருக்காங்க, 14 பேர்கள் மட்டும்தான் கலந்துருக்காங்க. அடுத்தது மா சிங்காரவேலரை பற்றி கொடுத்துருக்காங்க.
இவரை பற்றி சொல்லணுன்னா தமிழகத்துடைய முதல் பொது உடைமைவாதி. இவரை பற்றி நேற்று நம்ம பார்த்தோம். நேற்றும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 11ஆம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸும் வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம 10th இருக்கிற ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி, அதே மாதிரி எக்கனாமிக்ஸு எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். 11th எக்கனாமிக்ஸும் வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், சொல்ல முடியல. பட் நீங்கள் நம்ம சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டு நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்சால் நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் வைக்கிறேன். அடுத்தது இவரை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். தமிழகத்தின் முதல் பொது உடைமைவாதி. குறிப்பாக 1922 அகில இந்திய காங்கிரஸ் குழுவுடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் தமிழகத்துடைய பிரதிநிதியாக கலந்துக்கிட்டவர் யாருன்னா மா சிங்காரவேலர். அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா பொது உடைமையை பற்றி பேசுகிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுதுன்னா ஒரு தொழிலாளர் கூட்டமைப்பு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீமை உருவாக்குறாங்க. அந்த டீமில் 6 பேர் இருக்காங்க. அந்த 6 பேரில் சிங்காரவேலரும் ஒருத்தர். அடுத்தது இதன் அடிப்படையில் 1926 தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் அப்படிங்கிற சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. எப்போ இயற்றப்பட்டதுன்னா 1926 தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் இயற்றப்பட்டது. குறிப்பாக மா சிங்காரவேலர் இவர்தான் இந்தியாவுடைய முதல் மே தினம் அல்லது உழைப்பாளர் தினத்தை வந்து கொண்டாடி இருக்காரு. எப்போ கொண்டாடினார் அப்படின்னா சென்னையில் 1923 மே முதல் நாளில் கொண்டாடி இருக்காரு. ஸோ இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது அதே நாளில் தான் தொழிலாளர் விவசாயிகள் கட்சி அப்படிங்கிற கட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது 1925 கான்பூர் நகரில் இந்தியாவுடைய முதல் பொதுவுடைமைவாத மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவரே மா சிங்காரவேலர் தான். சென்னை மாநகராட்சி மன்றத்துடைய உறுப்பினராகவும் செயல்பட்டிருக்காரு. அதன் சுகாதார குழுவிலும் இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அடுத்தது தந்தை பெரியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. தந்தை பெரியாரை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு கூற்று மட்டும் நமக்கு இங்கே முக்கியமாக படுது. என்ன அப்படின்னா தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே அப்படிங்கிறது தான் இவருடைய முழக்கமாக இருந்திருக்கு. ஸோ இவ்வளவு தாங்க இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸு. நம்ம ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்கோம். இந்த பாடத்தை 2-3 முறை படிச்சிருங்க. படிச்சுட்டு நம்ம வீடியோவை ரிப்பீட்டாக பாருங்கள், சரிங்களா? அடுத்தது புக் பேக் கொஷினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதை பார்க்கலாம். முதல் கேள்வி, அறத்து பாடலில் வள்ளுவர் கூறுவது என்னவெனில், அதாவது அறத்துப்பாலில் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா கருத்துக்கள் அறநெறிகள் இதை பற்றி தான் சொல்கிறாரு. அறத்துப்பாலில் என்ன சொல்லுவார்? அறக்கருத்துக்களை தான் சொல்லுவார். ஸோ இதுதான் சரியான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, பொருட்பாலில் எத்தனை பகுதிகள் காணப்படுகின்றன? 7 பகுதிகள் காணப்படுகின்றன. நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, பாரதியார் பதிப்பாசிரியராக இருந்த நாளிதழ் என்ன அப்படின்னு பார்த்தா இந்தியா என்ற நாளிதழ். அடுத்து நான்காவது கேள்வி, பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பாரதியார்.
அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு அரசியல் சிந்தனையாளர்களில் மிகச்சிறந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. அரசியல் சிந்தனையாளர்களில் மிகச்சிறந்தவர் யாருன்னா தந்தை பெரியார் தான். அடுத்தது ஆறாவது கேள்வி, ஈவே ராமசாமி பிறந்த வருடம் 1879. அடுத்து ஏழாவது கேள்வி, சாதிய உணர்வுகளால் திராவிட இனம் மற்றும் திராவிடர்கள் ஆரியர்களிடம் அடிமையானார்கள் என்று கூறியவர் ஈவேரா பெரியார். அடுத்து எட்டாவது கேள்வி, 1923ஆம் ஆண்டில் மே மாதத்தில் இந்தியாவின் முதல் மே தினத்தை சென்னையில் நடத்தியவர் யாருன்னா மா சிங்காரவேலர். ஒன்பதாவது கேள்வி, பெரியார் இறந்த வருடம் 1973. அடுத்து 10வது கேள்வி, பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். அடுத்து 11வது கேள்வி, சுயமரியாதை இயக்கத்தை தமிழ்நாட்டில் துவங்கியவர் யார் அப்படின்னா ஈவேரா பெரியார். அடுத்து 12வது கேள்வி, தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு மற்றும் திராவிட தேசம் என்பது திராவிடர்களுக்கு என்று கூறியவர் யாருன்னா ஈவேரா பெரியார். அடுத்து 13வது கேள்வி, எந்த வருடம் ஆங்கிலேய இந்தியாவில் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னா 1926இல் தான் இயற்றப்பட்டது. அடுத்து 14வது கேள்வி, எதற்காக பெரியார் இந்திய தேசிய காங்கிரஸில் இருந்து விலகினார் அப்படின்னு பார்த்தா வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிற முறையை வந்து ஃபாலோ பண்ணதுனால அதை எதிர்த்து தான் விலகி வந்தார். அடுத்தது 15வது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் அமைஞ்சிருக்கு. கூற்று, பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்று மறைந்து வாழ்ந்தார். கரெக்டு தான். காரணம், பாரதியார் இந்தியா என்ற தின நாளிதழ் மூலம் தேசியவாதத்தை விதைத்தார். ஸோ இதுக்காக அவர் பாண்டிச்சேரி போனாரான்னு கேட்டால் கிடையாது. இவர் வஉசிக்கு ஆதரவாக வந்து வழக்கில் வந்து சாட்சி சொன்னதுனால தான் இவர் பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ காரணம் வந்து தப்பு, கூற்று சரி.